வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா TNPSC பொதுத்தமிழ் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல், அதை பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சிலபஸ் பிரகாரம் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது வந்து video number 7, series number 7. வாங்க ஆங்கில
சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை என்னன்னு பார்ப்போம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், அன்சைன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், பலாட் கதைப்பாடல், எலோக்வேஷன் பேச்சாற்றல், பிலீஃப் நம்பிக்கை, ஃபிலாசபர் மெய்யியலாளர், ரினைசென்சன்ஸ் மறுமலர்ச்சி, ரினைசென்சன்ஸ் மறுமலர்ச்சி, ரிவைவலிசம் ரிவிவாலிசம் மீட்டுருவாக்கம், ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், பயோடெக்னாலஜி உயிர் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், அல்ட்ராவயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள், ஸ்ட்ரோம் புயல், லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடல் காற்று, வெர்ல்விண்ட் சுழல் காற்று, டொரண்டோ சூறாவளி, டெம்பஸ்ட் கோனிக்கல் ஸ்டோன் குமிழ்கல், வாட்டர் மேனேஜ்மெண்ட் நீர் மேலாண்மை, இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம், இரிகேஷன் டெக்னாலஜி பாசன தொழில்நுட்பம், ட்ராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம், ட்ராபிக்கல் ஜோன் வெப்பமண்டலம், எக்ஸகவேஷன் அகழாய்வு, அகழாய்வு, எபிகிராஃபி கல்வெட்டியல், எபிகிராஃபி கல்வெட்டியல், ஹீரோ ஸ்டோன் நடுக்கல், ஹீரோ ஸ்டோன் நடுக்கல், கல்ச்சுரல் சிம்பிள் பண்பாட்டு குறியீடு, கல்ச்சுரல் சிம்பிள் பண்பாட்டு குறியீடு, எம்போஸ்டு ஸ்கல்ப்சர், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்பு சிற்பம், எம்போஸ்டு ஸ்கல்ப்சர் புடைப்பு சிற்பம், ஃபோட்டோகாப்பியர் ஒளிப்படி இயந்திரம், ஃபோட்டோகாப்பியர் ஒளிப்படி இயந்திரம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மெஷின் தானியங்கி பண இயந்திரம், ஆட்டோமேட்டட் டெல்லர் மிஷின் ATM தானியங்கி பண இயந்திரம், பேமெண்ட் டெர்மினல் கட்டணம் செலுத்தும் கருவி, பேமெண்ட் டெர்மினல் கட்டணம் செலுத்தும் கருவி, பாயிண்ட் ஆஃப் சேல் டெர்மினல் விற்பனை கருவி, POS, இது POSன்னு சொல்லுவாங்க, அந்த ATM card போகிறோம்ல அது விற்பனை கருவி, ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை, ஸ்மார்ட் கார்டு திறன் அட்டை, ஸ்கேனிங் வருடப்படுகிறது, ஸ்கேனிங் வருடப்படுகிறது, கேவ் டெம்பிள் குடைவரை கோவில், கேவ் டெம்பிள் குடைவரை கோவில், கேவ் டெம்பிள் குடைவரை கோவில், ட்ரெஸரி கருவூலம்.
ட்ரெஷரி கருவூலம். ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர், ஹானரரி டாக்டரேட் மதிப்புறு முனைவர். மெலோடி மெல்லிசை, மெலோடி மெல்லிசை. டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம், டாக்குமெண்ட் ஷார்ட் ஃபிலிம் ஆவண குறும்படம். காம்பினேஷன் புணர்ச்சி, காம்பினேஷன் புணர்ச்சி. மார்ஃபமி உருபன், மார்ஃபமி உருபன், மார்ஃபமி உருபன். ஃபோனிமி, ஃபோனிமி ஒலியன், ஃபோனிமி ஒலியன், ஃபோனிமி ஒலியன். கம்பேரட்டிவ் கிராமர், கம்பேரட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம், கம்பேரட்டிவ் கிராமர் ஒப்பிலக்கணம். லெக்சிகான், லெக்சிகான், லெக்சிகான் பேரகராதி, லெக்சிகான் பேரகராதி. சாஃப்ட்வேர் மென்பொருள், சாஃப்ட்வேர் மென்பொருள். ப்ரௌசர் உலவி, ப்ரௌசர் உலவி. கிராப் செதுக்கி, கிராப் செதுக்கி. கர்சர், கர்சர் ஏவி அல்லது சுட்டி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி. சைபர் ஸ்பேஸ் இணையவெளி, சைபர் ஸ்பேஸ் இணையவெளி. சர்வர் வையக விரிவு வலை, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி, சர்வர் வையக விரிவு வலை வழங்கி. ஃபோல்டர் உரை, ஃபோல்டர் உரை, ஃபோல்டர் உரை. ஆர்டிகுலரேட்டரி ஃபோனடிக்ஸ், ஆர்டிகுலேட்டரி ஃபோனடிக்ஸ் ஒலி பிறப்பியல். லெக்சிகோகிராஃபி அகராதியல், லெக்சிகோகிராஃபி அகராதியல். பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து, பிக்டோகிராஃப் சித்திர எழுத்து. எபிகிராஃப் கல்வெட்டு, எபிகிராஃப் கல்வெட்டு, எபிகிராஃப் கல்வெட்டு. எபிகிராஃபி கல்வெட்டியல், எபிகிராஃபி கல்வெட்டியல். பிளைன் சமவெளி, பிளைன் சமவெளி. வேலி பள்ளத்தாக்கு, வேலி பள்ளத்தாக்கு. திக்கட் புதர், திக்கட் புதர். ரிட்ஜ் மலைமுகடு, ரிட்ஜ் மலைமுகடு, ரிட்ஜ் மலைமுகடு. கிராஃப்ட் கைவினைப் பொருட்கள், கிராஃப்ட் கைவினைப் பொருட்கள். நைட்டிங் பின்னுதல், நைட்டிங் பின்னுதல், நிட்டிங் பின்னுதல். ஆர்டிசான், ஆர்டிசான் கைவினைஞர், கைவினைஞர், கைவினைஞர். பேஸ்கெட்டரி, பேஸ்கெட்டரி கூடை முனைதல், கூடை முனைதல். லோம் தறி, லூம் தறி, லூம் தறி. ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை. ஈக்விஸ்ட்ரெரைன், ஈக்விஸ்டெரைன் குதிரையேற்றம், ஈக்விஸ்டெரைன் குதிரையேற்றம். சேரிட்டி தொண்டு, சேரிட்டி தொண்டு. இன்டிகிரிட்டி நேர்மை, இன்டிகிரிட்டி நேர்மை. ரேஷனல் பகுத்தறிவு, ரேஷனல் பகுத்தறிவு. ரீஃபார்ம் சீர்திருத்தம், ரீஃபார்ம் சீர்திருத்தம், ரீஃபார்ம் சீர்திருத்தம். லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி, லான்ச் வெஹிக்கிள் ஏவு ஊர்தி. மிசைல் ஏவுகணை, மிசைல் ஏவுகணை. நாட்டிக்கல் மைல் கடல் மைல், நாட்டிக்கல் மைல் கடல் மைல். வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம், காணொலி கூட்டம். சலைன் சாயில் களர் நிலம், சலைன் சாயில், சலைன் சாயில் களர் நிலம். கால்குலேட்டர் எண் சுவடி, கால்குலேட்டர் எண் சுவடி, கால்குலேட்டர் எண் சுவடி. குட் பாய் நல்ல பையன், குட் பாய் நல்ல பையன். மெட்ராஸ் சிட்டி சென்னை நகரம், மெட்ராஸ் சிட்டி சென்னை நகரம். பஸ் ரிப்பேர் பேருந்து பழுது, பஸ் ரிப்பேர் பேருந்து பழுது. போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம், போஸ்ட் ஆபீஸ் அஞ்சலகம். மதர்லேண்ட் தாயகம், மதர்லேண்ட் தாயகம். டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் தட்டெழுத்து பயிலகம், தட்டெழுத்து பயிலகம். கோர்ஸ் பாடப்பிரிவு, கோர்ஸ் பாடப்பிரிவு. ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவஞ்சல், ரிஜிஸ்டர் போஸ்ட் பதிவஞ்சல். ஃப்ரிட்ஜ் குளிர்சாதன பெட்டி. ஆஸ்பத்திரி மருத்துவமனை, ஆஸ்பத்திரி மருத்துவமனை. ஸ்ட்ரைக் ஃபர்னிச்சர் அறைகலன்கள், ஃபர்னிச்சர் அறைகலன்கள். ஃபர்ஸ்ட் கிளாஸ் முதல் வகுப்பு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் முதல் வகுப்பு. ப்ரீஃப்கேஸ் குறும்பெட்டி, ப்ரீஃப்கேஸ் குறும்பெட்டி, ப்ரீஃப்கேஸ் குறும்பெட்டி. ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி, ப்ரொஜெக்டர் படவீழ்த்தி. பல்ப் மின்குமிழ், பல்ப் மின்குமிழ். பஸ் பேருந்து, பஸ் பேருந்து. பாக்கி நிலுவை, பாக்கி நிலுவை. பாய்லர் கொதிகலன்கள், கொதிகலன், கொதிகலன், பாய்லர் கொதிகலன். பார்லிமெண்ட் நாடாளுமன்றம், பார்லிமெண்ட் நாடாளுமன்றம். பால்கனி முகப்பு மாடம், பால்கனி முகப்பு மாடம். கெஸ்ட் ஹவுஸ். கம்பெனி குழுமம், கம்பெனி குழுமம். கம்பவுண்டர் மருந்தாளர்கள், கம்பவுண்டர் மருந்தாளர்கள். டெபாசிட் இட்டு வைப்பு, டிபாசிட் இட்டு வைப்பு. டாக்குமெண்ட் ஆவணம், டாக்குமெண்ட் ஆவணம். இமெயில் மின்னஞ்சல், இமெயில் மின்னஞ்சல். எவர் சில்வர் நிலைவெள்ளி. ஃபேக்ஸ் தொலைநகலி, ஃபேக்ஸ் தொலைநகலி. ஃபிக்ஷன் புனைக்கதை. ஃபேக் நியூஸ் பொய்ச்செய்தி, ஃபேக் நியூஸ் பொய்ச்செய்தி. லே அவுட் வடிவமைப்பு. கார் மகிழுந்து, கார் மகிழுந்து.
மகிழுந்து, காருக்கு பேர் மகிழுந்து. மேஜிக் செப்பிடு வித்தை, மேஜிக்னா செப்பிடு வித்தை. மைக் அப்படின்னா ஒலி வாங்கி, மைக்னா ஒலி வாங்கி. மைக்ராஸ்கோப் அப்படின்னா நுண்ணோக்கி, மைக்ரோஸ்கோப்னா நுண்ணோக்கி. இந்த நுண்ணுயிரியெல்லாம் பார்க்கணும்ல மைக்ரோஸ்கோப்பில், அது நுண்ணோக்கி. மோட்டல் அப்படின்னா பயண வழி உணவகம். ஹோட்டல்னா சிட்டியில் இருக்கிறது, மோட்டல்னா ஹைவேஸில் இருக்கிறதுக்கு பேர் மோட்டல், பயண வழி உணவகம். யூனிவர்சிட்டி அப்படின்னா பல்கலைக்கழகம், பல்கலைக்கழகம். ரப்பர் தேய்ப்பம், ரப்பர்னா தேய்ப்பம். ரயில் அப்படின்னா தொடர்வண்டி, ரயில்னா தொடர்வண்டி. ராக்கெட் அப்படின்னா ஏவுகணை, ராக்கெட்னா ஏவுகணை. ரிப்பேரர், ரிப்பேரர் அப்படின்னா பழுது பார்ப்பவர், ரிப்பேரர் பழுது பார்ப்பவர். ரிவர் அப்படின்னா நதி. ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படின்னா பதிவு அஞ்சல். ரூம் ரெண்ட் அப்படின்னா குடிக்கூலி, ரூம் ரெண்ட்னா குடிக்கூலி. கிளாசிக் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் உயர்தனி செம்மொழி, தமிழ்ல செம்மொழி. கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்னா துணி அங்காடி, துணி அங்காடி. கூல் ட்ரிங்க்ஸ் அப்படின்னா குளிர் பருகு நீர், குளிர் பருகு நீர். கேபிள் அப்படின்னா கம்பி வட்டம், கேபிள்னா கம்பி வட்டம். கேரண்டினா பொறுப்புறுதி, பொறுப்புறுதி. கேரண்டி கையெழுத்துன்னு சொல்றாங்களா, கேரண்டி பொறுப்புறுதி. ஹோட்டல் உணவகம், ஹோட்டல் உணவகம். கோர்ட் மன்றம், கோர்ட் மன்றம், கோர்ட் மன்றம். சக்சஸ் வெற்றி, சக்சஸ்னா வெற்றி. கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம், கூல்ட்ரிங்க்ஸ்னா குளிர்பானம். ரெண்டு இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸ் குளிர்பானம், குளிர்பருகு நீர் ரெண்டுமே இருக்கும். ஓகேவா? ஹெலிகாப்டர்னா உலங்கு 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 வானூர்தி, உலங்கு வானூர்தி. ஹெலிகாப்டர்னா உலங்கு வானூர்தி. பீட் அப்படின்னா மணி, பீட்னா மணி. பீக் அப்படின்னா பறவையின் அலகு, பறவையின் மூக்கு இருக்குல்ல அதுக்கு பேரு பறவையின் அலகு பீக்னா. பியர், பியர்னா தாங்கிச் சொல், தாங்கிச் சொல். பீட்னா அடி, பீட்னா அடி. பியூட்டிஃபுல் அழகான, பியூட்டிஃபுல் அழகான. பீ தேனி, பீனா தேனி, ஹனிபீனா தேனி. பீச் ஒரு வகை பெரிய மரம், பீச்னா ஒரு வகை பெரிய மரம். பீச் BEACH பீச்னா கடற்கரை, BEACH பீச்னா கடற்கரை. பிகான், பிகான்னா சைகை காட்டு, சைகை காட்டு. பெக்னா ப்ரொபஷனரி பீரியட் தகுதிக்கான பருவம், தகுதிக்கான பருவம். ப்ரொபசல், ப்ரொபசல்னா கருத்துரு, ப்ரொபசல்னா கருத்துரு, ப்ரொபசல் கருத்துரு. ரிசீவர் அலைவாங்கி, ரிசீவர்னா அலைவாங்கி. ரிமோட் சென்சிங் தொலை உணர்தல், ரிமோட் சென்சிங் தொலை உணர்தல். ரிசர்ச் சென்டர் ஆராய்ச்சி நிலையம், ரிசர்ச் சென்டர்னா ஆராய்ச்சி நிலையம். சர்ச் இன்ஜின் தொடுபொறி, சர்ச் இன்ஜின்னா தொடுபொறி. டீ ஸ்டால் தேநீர் அங்காடி, தேநீர் அங்காடி. டெக்னிக்கல் அப்படின்னா தொழில்நுட்பம், டெக்னிக்கல் அப்படின்னா தொழில்நுட்பம். டெலிபிரிண்ட் தொலை அச்சு, டெலிபிரிண்ட் தொலை அச்சு. டெலிஎக்ஸ் தொலை வரி, டெலிஎக்ஸ் தொலை வரி. டெம்பரரி தற்காலிகம், டெம்பரரினா தற்காலிகம். ட்ரேட்டர், ட்ரேட்டர், ட்ரேட்டர்னா துரோகி, ட்ரேட்டர்னா துரோகி, ட்ரேட்டர்னா துரோகி. டெட்லைன் குறித்த காலம், டெட்லைன்னா குறித்த காலம். ஃபோலியோ நம்பர்னா இதழ் எண், ஃபோலியோ நம்பர் இதழ் எண். எடிட்டோரியல் அப்படின்னா தலையங்கம், எடிட்டோரியல்னா தலையங்கம். கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி, கிரீன் ப்ரூஃப் திருத்தப்படாத அச்சுப்படி. ஏரோப்ளேன் வானூர்தி, ஏரோப்ளேன்னா வானூர்தி. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பல்பொருள் அங்காடி. Indian evidence act, Indian evidence ஆக்ட்னா இந்திய சான்று சட்டம், இந்திய சான்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் சொத்து மதிப்பு சட்டம், சொத்து மதிப்பு சட்டம். Court fee stamp, court fee stamp அப்படின்னா நீதிமன்ற கட்டண வில்லை, நீதிமன்ற கட்டண வில்லை, நீதிமன்ற கட்டண வில்லை. காண்டினென்ட் அப்படின்னா கண்டம், காண்டினென்ட் அப்படின்னா கண்டம். கிளைமேட் அப்படின்னா காலநிலை. வெதர் அப்படின்னா வானிலை. கிளைமேட்டுக்கும் வெதருக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கிளைமேட் காலநிலை, வெதர்னா வானிலை. மைக்ரேஷன், மைக்ரேஷனா இடம்பெயர்தல். பேர்ட்ஸ் மைக்ரேஷன் வந்து பறவைகள் இடம்பெயர்தல் தான் இருக்குது பேர்ட்ஸ் மைக்ரேஷன். மைக்ரேஷன்னா இடம்பெயர்தல். சாங்சுரி அப்படின்னா சரணாலயம், சாங்சுரி அப்படின்னா சரணாலயம். பறவைகள் சரணாலயம், புலிகள் சரணாலயம் சொல்கிறோம்ல, சாங்சுரி சரணாலயம். வெட்லேண்ட் அப்படின்னா ஈரநிலம், வெட்லேண்ட்னா ஈரநிலம். பள்ளிக்கரணை வெட்லேண்ட், பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், வெட்லேண்ட்னா ஈரநிலம். வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு, வேலி அப்படின்னா பள்ளத்தாக்கு, வேலினா பள்ளத்தாக்கு. ஆன்டிபயோட்டிக், ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் கொல்லி, ஆன்டிபயோட்டிக்னா நுண்ணுயிர் கொல்லி.